அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Nisha queen channel. வணக்கம் மக்களே, உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் தாளிக்கீரை. நாம் இப்போ தாளிக்கீரை எப்படி தண்ணி சாறு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. தாளிக்கீரையை பிச்சு தனித்தனியாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா அலசிக்கலாம். நல்லா அலசிட்டு அப்புறமா நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி எடுத்து அதில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் வெட்டி போட்டு, மிளகா வெட்டி போட்டு, நம்ம வந்து வெங்காயம் வெட்டி போட்டு கீ கீரை சா சாறு வைக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஜீரகம், காந்தாரி மிளகா, வெங்காயம். இது வந்து அரிசி கழுவுன தண்ணி நல்லா வடிகட்டி வச்சுக்கோங்க. அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த தாளிக்கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த கொலக்கொழப்பு தன்மை வந்து முழங்கால், இந்த முட்டி முழங்கால் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, இதயத்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது இதய மாடலில் இருக்கிறதுனால. அதனால் உங்களுக்கு நான் தாளிக்கீரை இதெல்லாம் வந்து எல்லாம் மறந்து போயிட்டாங்க இந்த கீரையெல்லாம். இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடிக்கடி சேர்த்துக்கலன்னாலும் அப்பப்போ சேர்த்துக்கோங்க. ஹெல்ப் ஹெல்ப் இதெல்லாம் இப்போ குப்பைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இந்த மாதிரி தேடி தேடி பார்த்து நம்ம இதே மாதிரி இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும், வேலியில் கிடக்கும். நம்ம நான் மாடி தோட்டத்துலேயே வளர்க்குறேன் இதெல்லாம். இதேமாரி தண்ணி கொதி வந்தோடனே அது கழுவி வச்சுருக்க இலைய நம்ம தண்ணியில் போட்டுக்கலாம். பேசும்போதில் ஏதாச்சும் வார்த்தையில் பிழை இருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க. அப்பப்போ மன்னிப்பு கேட்குறேன்னு நினைக்காதீங்க. தப்பாக பேசியிருந்தால் மனசு சங்கடப்படுறது இல்லையா, அதனால் இப்போ நம்மளுக்கு வந்து கீரை சாறு ரெடி ஆயிடுச்சு. பச்சைத்தன்மை மாறாமல் இருக்குது பாருங்க. கீரை தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. நம்ம இது வடிக்க சோறு வடிக்கிறோம்ல, அந்த தண்ணியிலையும் நம்ம வச்சுக்கலாம், கீரை சாறு வைக்கலாம். இதே மாதிரி அரிசி கழுவுன தண்ணியிலையும் வச்சுக்கலாம். ரெண்டுமே ரொம்ப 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 நல்லதுங்க. அரிசி கழுவுன தண்ணி உடம்புக்கு எவ்வளோ சத்துன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் தயார் பண்ணி சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த். பாருங்கள், கொதி வந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஜீரகம் செரிமானத்துக்கு, வெங்காயம் ருசிக்கு, உங்களுக்கு பச்சை மிளகாய் காரத்துக்கு, பச்சை மிளகாய் காந்தாரி மிளகாய் உடம்புக்கு குளிர்ச்சி. இந்த மாதிரி பார்த்து பார்த்து நம்ம ரெடி பண்ணி நம்ம சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். நான் இப்போ பவுலில் ஊற்றுறேன். கீரை ரெடி ஆகிடுச்சி. இது உங்களுக்கு கண்ணால் பார்த்தாவே தெரியும், ரொம்ப ஈஸியாக செய்கிறது, ரெடி பண்ணுறது. நீங்கள் வந்து இதே மாதிரி தயார் பண்ணி சாப்பாட்டில் வேணாலும் போட்டு சாப்பிட்லாம், இல்லை சும்மா நம்ம வேணாலும் ரெடி பண்ணி குடிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்திங்க.
பாருங்கள், நான் தண்ணி சாறை ஊற்றுறேன் பாருங்கள். பவுலில் பவுலில் ஊற்றி எனக்கு மட்டும் நான் இப்போ செய்ய நான் இதை சாப்பிட்றேன். என் பசங்களுக்கு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்தேன் நான். பாருங்கள் எவ்வளோ கொல கொலன்னு நல்லா இருக்குன்னு. இது அவ்வளோவும் உடம்புக்கு ஒரு இது கூட மாறாமல் அவ்வளோ உடம்புல சேருங்க. அவ்வளோ உடம்புக்கு நல்லது, கண்ணுக்கு நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது. நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணி சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.